அம்மாடி வித்யா, இன்றைக்கி டிஃபன் வந்து அரிசி உப்புமா பண்ணுறியா?
சொல்லுங்கம்மா. ஆ சரிங்கம்மா, அரிசி உப்புமா பண்ணுறோம்மா.
ஓகேம்மா.
வணக்கம். நம்ம இப்போ அரிசி உப்புமாவுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்ப்போம். அரிசி உப்புமாவுக்கு தேவையான பொருட்கள்: அரிசி ரெண்டு டம்ளர் எடுத்திருக்கேன். அதுக்கு வந்து தாளிக்கிறதுக்கு தேங்காய் எண்ணெய் நிறையா, கொஞ்சம் நிறையா வேணும் தேங்காய் எண்ணெய். தாளிக்க கடுகு, வரமிளகா, பச்சை மிளகா, கருவேப்பிலை, சின்ன வெங்காயம், உப்பு தேவைக்கேற்ப, தேங்காய் ஒரு கால் கப்பு, பெருங்காயத்தூள் ரெண்டு ஸ்பூன் வந்து துவரம்பருப்பு, ஒரு ஸ்பூன் ஜீரகம், சாரி கால் ஸ்பூன் ஜீரகம், ஒரு பத்து மிளகு. இதுதான் அரிசி உப்புமாவுக்கு தேவையான பொருட்கள். இனிமேல் அரிசி உப்புமா எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. பச்சரிசி, பச்சை அரிசி வந்து பச்சரிசி நல்லா பச்சரிசி வந்து இப்போ அரிசி உப்புமாவுக்கு வந்து பச்சரிசி ஒரு டம்ளர் ஏற்கனவே போட்டோம். இப்போ ரெண்டாவது டம்ளர் போட்டுக்கிறோம். ஒரு டம்ளர் பச்சரிசிக்கு ஒரு ஸ்பூன் துவரம்பருப்பு. இப்போ ஒரு டம்ளர் அரிசிக்கு ஒரு ஸ்பூன் துவரம்பருப்பு இருங்க, ஆ ஒரு ஸ்பூன் ரெண்டு ஸ்பூன் துவரம்பருப்பு. இப்போ கால் ஸ்பூன் வந்து ஜீரகம், பத்து மிளகு, பத்து மிளகு வந்து ஒரே ஒரு தடவை களைஞ்சிட்டு சீக்கிரம் வடிச்சிடணும் சுத்தமாக. பாருங்கள், சுத்தமாக களைஞ்சிட்டேன், நல்லா களைஞ்சிட்டேன். இப்போ என்ன பண்ணுவேன் நான், இதை வந்து இந்த பிளேட்டை வச்சு மூடி நம்ம சாதம் வடிக்கிற மாதிரி சுத்தமாக வடிச்சிடணும். வடிச்சிட்டு அரை மணி நேரம் சுத்தமாக தண்ணி வடிச்சிட்டு அரை மணி நேரம் அப்படியே மூடி வச்சுட்டா போதும். காமிக்கிறேன் பாருங்கள் உங்களுக்கு. நல்லா வடிச்சிடணும், சுத்தமாக வடிச்சிடணும், தண்ணி இல்லாத அளவுக்கு சுத்தமாக வடிச்சிடணும். இப்போ இந்த அளவுக்கு பார்த்திங்கன்னா சுத்தமாக வடித்தாச்சு. வடித்து மூடி வச்சுருவோம். அரை மணி நேரம் கழித்து காமிக்கிறேன் பாருங்கள். இப்போ களைஞ்சி வச்சுருந்தோம் இல்லையா, அந்த அரிசியை பார்ப்போம் எப்படி இருக்குன்னு பாருங்கள். களைஞ்சி அப்படியே மூடி வச்சுருந்தோம் இல்லையா, அந்த அரிசி பாருங்கள் எப்படி பொல பொல பொலன்னு போயிடுச்சு. இந்த மிச்சம் இருக்க தண்ணி வந்து இந்த அரிசி வந்து இழுத்துருக்கும். இழுத்து இந்த அளவுக்கு ஓரளவுக்கு அரிசி ஊறி இருக்கும். மிளகு, துவரம்பருப்பு, ஜீரகம் எல்லாமே இருக்குது. இதை வந்து இப்போ நம்ம ரவை பதத்துக்கு அடிக்க போகிறோம். அடிச்சுட்டு சலிச்சிடணும். மாவுச்சல்லடையில் சலிச்சிட்டா மாவெல்லாம் கீழே இறங்கிடும். இந்த ரவை பதத்துக்கு இருக்கிறது அப்படியே மேலே இருந்துடும். அதை வச்சு உப்புமா பண்ணிடலாம். இப்போ மிக்சியில் போட்டு அடிச்சுட்டு காமிக்கிறேன் நான். மிக்சியில் வந்து இப்போ போட்டிருக்கோம், பாதி போட்டிருக்கோம், பாதி இதோ இங்கே இருக்குது. பல்ப் மோடில் போட்டு தான் அடிக்கணும். ரொம்ப இதாக இருந்தால் ரொம்ப பவுட்ரு ஆகிடும். அதனால் பல்ப் மோடில் போட்டு அடிச்சுட்டு காமிக்கிறேன் பாருங்கள். இப்போ பார்த்திங்கன்னா நம்ம மிக்சியில் போட்டு நல்லா அடிச்சிட்டோம். நல்லா ரவை ரவையாக இருக்குது பாருங்கள்.
இந்த அளவுக்கு அடித்து எடுத்துக்கணும். இதை சலிச்சிடணும். ஏன்னா அந்த மாவு இருக்கு இல்லையா, கீழே இருக்க மாவு இருக்கும். இந்த மாவு வந்து குழ குழப்பாக பிடிச்சிக்கும், உப்புமா உதிரி உதிரியாக வரக்கூடாது. இதை இப்போ நான் எடுத்துகிட்டு அதையும் அரைச்சிட்டு காமிக்கிறேன் பாருங்கள். இப்போ நம்ம சல்லடையில் போட்டு சலிச்சுக்கலாம். அந்த செகண்ட் செட்டையும் அரைச்சிட்டேன் பாருங்கள், ரவை இந்த அளவுக்கு இருக்குது. இதை வந்து சலிச்சுட்டு நம்ம எடுத்து வச்சுக்கணும். இப்போ நம்ம சல்லடையில் போட்டு சலிச்சுக்கலாம். அந்த செகண்ட் செட்டையும் அரைச்சிட்டேன் பாருங்கள், ரவை இந்த அளவுக்கு இருக்குது. இதை வந்து சலிச்சுட்டு நம்ம எடுத்து வச்சுக்கணும். இப்போ அரிசி உப்புமா வந்து தாளிச்சிடலாம். நம்ம தேங்காய் எண்ணெயில் தான் செய்யணும். தேங்காய் எண்ணெயில் செஞ்சால் தான் நல்லாயிருக்கும். கடுகு அது வெடிக்கட்டும். வெங்காயம், பச்சை மிளகா, வரமிளகா ரெண்டுமே வச்சுருக்கேன் நான். வரமிளகாவும் பச்சை மிளகா ரெண்டும் போட்டால் தான் நல்லா வாசமாக இருக்கும் உப்புமா. இப்போ கடுகு வெடித்தோன்னே இதை போட்டுடலாம் நம்ம. வெங்காயம், பச்சை மிளகா, வரமிளகா போட்டேன். வெங்காயம் வதங்கிடுச்சு, பெருங்காயத்தூள் போட்டுடலாம். இதை வந்து விரதத்துக்கு வந்து நம்ம வெங்காயம் இல்லாமல் அப்படியே செஞ்சிட வேண்டியதுதான். அதில் தான் மிளகு ஜீரகம் எல்லாம் இருக்கு இல்லையா. வெறும் வரமிளகா, பெருங்காயத்தூள், கருவேப்பிலை போட்டு தாளித்து விரதம் இருக்கிறவங்களுக்கு அந்த மாதிரி செஞ்சிடலாம். இந்த பெருங்காயத்தூள் நான் மறுபடியும் பெருங்காயத்தூள் போட்டிருக்கேன் கொஞ்சம். ஏன்னா அரிசி உப்புமாவுக்கு பெருங்காயத்தூள், தேங்காய் எண்ணெய் இதெல்லாம் தான் நல்ல வாசம் கொடுக்கறது. ஏன் பெருங்காயத்தூள் கடைசியாக போடுறோன்னா அது அப்படியே பிடிக்கும் சட்டியில். அதனால் வெங்காயம் நல்லா வதங்கி முடித்தோன்னே இப்போ பெருங்காய பெருங்காயத்தூள் போட்டோம். இப்போ என்ன பண்ணணுன்னா நம்ம இந்த ரெடி பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா அரிசி, இதை போட்டுடலாம். இதை போட்டுட்டு இதுக்கு தேவையான உப்பையும் போட்டுடணும். இப்போ இதுக்கு தேவையான அளவு சால்ட்டு சால்ட்டு போட்டிருக்கேன். கல்லுப்பும் போட்டுக்கலாம். நான் மோஸ்ட்லி கல்லுப்பு போடுவேன். இந்த எனக்கு உப்புமாங்கிறதுனால நான் இது போட்டால் தண்ணி தான் ஊற்ற போகிறோம். இருந்தாலும் இதை போட்டு நல்லா இந்த அரிசியும் நல்லா வறுத்தரணும். இப்போ சலிச்சிட்டோம். சலிச்சனால பாருங்கள் அப்படியே ரவை ரவையாக கரெக்டாக இருக்குது. இதை வந்து நம்ம அப்படியே ஒரு ரெண்டு நிமிஷம் அப்படியே நல்லா வறுத்தரணும். மாவு பாருங்கள் மொத்தமே இவ்வளோ தான் வந்திருக்கு, இவ்வளோண்டு தான் இருக்குது. ஆனால் இது டோட்டலாக உப்புமாவே கெடுத்துரும். அதனால் நம்ம இது பார்க்காம சலிச்சிடணும். பாருங்கள், ஒன்றுக்கு மூணு, ரெண்டுக்கு ஆறு டம்ளர் தண்ணி வச்சு இந்த பக்கம் கொதிக்க வச்சுட்ருக்கேன். இந்த பக்கம் நம்ம உப்புமா வந்து அப்படியே அந்த சிம்மில் வச்சு இந்த இதுக்கப்புறம் நம்ம வந்து சிம்மில் தான் வச்சு சமைக்கிற மாதிரி இருக்கும். சிம்லேயே தான் இருக்கணும். அரை மணி நேரத்துக்கு மேலே தண்ணி ஊற்றுனதுக்கப்புறம் அரை மணி நேரத்துக்கு மேலே அதை அப்படியே சிம்மில் வச்சு அப்படியே புழு புழுங்கணும். ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங் ஃபுல்லில் வச்சிடணும். அதுக்கப்புறம் நல்லா கெட்டியானதுக்கப்புறம் சிம்மில் வச்சிடணும்.
இதை சு சுடு தண்ணி ஊற்றும் போது மட்டும் பார்த்து ஊற்றணும். ஏன்னா இதையும் ஆஃப் பண்ணிடுவேன் நான் அடுப்பை. இதுவும் சூடு தண்ணியும் சூடுங்கும் போது மேலெல்லாம் தெறிக்கும், அது மட்டும் பார்த்து ஊற்றுங்க. பொறுமையாக ஊற்றணும். ஃபஸ்ட்டு வந்து ஸ்டார்டிங் கொஞ்சம் மீ மீடியம் ஃப்ளேமில் வச்சு சமைச்சிட்டு அதுக்கப்புறமா கெட்டியானோடனே சிம்மில் வச்சிடணும். அரை மணி நேரத்துக்கு மேலே சிம்மில் இருந்தால் தான் நல்லாயிருக்கும். வந்து பாருங்கள், இது நல்லா வறுபட்டுருச்சு. இப்போ வந்து நம்ம இங்கே தண்ணி கொதிச்சிருச்சு, அதை எடுத்து ஊற்றிடலாம். இதை அடுப்பை ஆஃப் பண்ணியாச்சு. ஆஃப் பண்ணிட்டு தான் நம்ம இது பண்ணணும். தண்ணி மட்டும் கொஞ்சம் ஊற்றி தரீங்களா?
ஆமா.
ம் பொறுமையாக ஊற்றணும்.
ம்.
ரொம்ப ஸ்பீடாக ஊற்றுனீங்கன்னா மேலெல்லாம் தெரிக்கும், கட்டி பிடிக்காது இது. அதனால் நீங்கள் பயப்பட தேவையில்லை. ஏன்னா வறுத்துட்டோம் இல்லையா, அதனால் உப்புமா வந்து கட்டியே பிடிக்காது. அதனால் நீங்கள் தைரியமாக தண்ணி ஊ ஊற்றிட்டு அதுக்கப்புறம் கூட கலக்கலாம். இது வந்து மற்ற உப்புமா மாதிரி டக்குன்னு கட்டி பிடிச்சிடும்லாம் இல்லை. ஊற்றிடுங்க நீங்கள். இப்போ அடுப்பை ஆன் பண்ணிடுறேன். இப்போயே கெட்டியாயிடுச்சு. இன்னும் பார்த்திங்கன்னா நல்லா கெட்டியாயிடும். கெட்டியானோன்னு நம்ம சிம்மில் வச்சிடணும். இப்போ டேஸ்ட் பார்த்துட்டு உப்பு போட்டுறணும். அதுக்கப்புறம் போட்டால் அங்கங்கே திட்டு திட்டாக பிடிச்சிரும். இப்போயே டேஸ்ட் பார்த்துக்கணும் நம்ம. வச்சாச்சு இந்தளவுக்கு. இப்போ இதை நல்லா ஒரு மூடி போட்டு மூடி வச்சிடலாம். மூடி வச்சுட்டு அது பாட்டுக்கு அப்பப்போ இடையில இடையில வந்து நம்ம கிளறி விட்டுறணும். அப்படியே வச்சிடக்கூடாது. அப்போ தான் எல்லா பக்கமும் ஒத்தரணையாக வேகும். மூடி வச்சுட்டு அப்பப்போ அப்பப்போ நம்ம வந்து கிளறி விட்டுக்கிட்டே இருக்கணும். அரை மணி நேரத்துக்கு அரை மணி நேரம் சிம்மில் தான் இருக்கும். ஆனால் அப்பப்போ வந்து நம்ம கிளறி விட்டுட்டே போகணும். வந்து தேங்காய் பூ இதில் போட்டு இப்போயே கிளறி மூடி வச்சிடணும். ரொம்ப தேங்காய் பூ வேண்டாம், இது வந்து டேஸ்ட்டுக்கும் வாசனைக்கும் தான். போட்டுடணும். அதையும் போட்டுருணும். நல்லா கிளறி விட்டுட்டு மூடி வச்சிடணும். தேங்காய் போட்டு நல்லா கிளறிட்டோம். இப்போ நம்ம பிளேட் போட்டு மூடிடலாம். நல்லா மூடிட்டு ஹாஃப் அன் ஹவர் கழித்து பார்க்கலாம் பாருங்கள். இதே மாதிரி ஒரு ஒரு தடவையும் பரட்டி விட்டுக்கணும். நம்ம பரட்டி விட்டோம்னா எல்லா பக்கமும் வெந்துடும். இப்போயே ஓரளவு உதிரி உதிரியாக வருது பாருங்கள். இப்போ கடைசியாக முடிஞ்சிருச்சு. நம்ம அடுப்பை ஆஃப் பண்ண போகிறோம். அதுக்கு முன்னாடி ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு முன்னாடி நம்ம கொஞ்சமாக எண்ணெய் தேங்காய் எண்ணெய் ஊற்றிக்கலாம் லைட்டாக. வாசமும் நல்லாயிருக்கும், சாப்பிட்ற டேஸ்ட்டு எல்லாத்துக்குமே நல்லாயிருக்கும்.
அரிசி உப்புமா நல்லாயிருக்கா டேஸ்ட்டு?
அருமையாக இருக்கும், சூப்பராக இருக்கு.
சரிங்கம்மா. இது தூள் மிளகா அப்படி வச்சுருக்கோம். தூள் மிளகா அப்படியும் வச்சு சாப்பிட்லாம். நாட்டு சக்கரை, தயிர் நல்லாயிருக்கும் இதுக்கு. இப்போ அரிசி உப்புமா ரெடி முடிஞ்சிருச்சு. நாங்கள் வந்து சாம்பார் வச்சுருப்போம். எங்கள் எல்லாேருக்கும் சாம்பார் பிடிக்கும், அதனால் நான் சாம்பார் வச்சுருக்கேன். தேங்காய் சட்னி நல்லாயிருக்கும், இதாக இருக்கும். எங்கள் எல்லாருக்குமே அரிசி உப்புமா உங்களுக்கு பார்த்தீங்க, இது உங்களுக்கெல்லாம் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். வீட்டில் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாருக்கும் நன்றி. லைக் பண்ண எல்லாருக்கும் நன்றி. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.